Welcome to B Q World. வேத வினா விடைகள் மாற்கு அதிகாரம் பதினைந்து. கூடி ஆலோசனை பண்ணினது யார்? பிரதான ஆசாரியர், மூப்பர், வேதபாரகர். இயேசுவை கட்டிக்கொண்டு போய் யாரிடம் ஒப்பு கொடுத்தார்கள்? பிலாத்துவிடம். யூதருடைய ராஜா யார்? இயேசு. இயேசுவின் மேல் அநேக குற்றங்களை சாட்டினது யார்? பிரதான ஆசாரியர்கள். மறுதரம் ஒன்றும் சொல்லாதது யார்? இயேசு. பண்டிகை தோறும் காவல் பண்ணப்பட்டவர்களில் ஜனங்கள் கேட்கும் நபரை விடுதலை செய்வது யார்? பிலாத்து. காவல் பண்ணப்பட்டவர்களில் ஒருவன் யார்? பரபாஸ். பரபாஸை விடுதலையாக்க சத்தமிட்டு கேட்டது யார்? ஜனங்கள். பொறாமையினால் பிரதான ஆசாரியர்களால் ஒப்புக் கொடுக்கப்பட்டது யார்? இயேசு. யூதருடைய ராஜாவை உங்களுக்கு விடுதலையாக்க வேண்டும் என்றிருக்கிறீர்களா என்றது யார்? பிலாத்து. பரபாசை விடுதலை செய்ய கேட்க ஜனங்களை ஏவி விட்டது யார்? பிரதான ஆசாரியர்கள். இயேசுவை சிலுவையில் அறையும் என்று சத்தமிட்டது யார்? ஜனங்கள். பிலாத்து யாரை விடுதலையாக்கினான்? பரபாசை. வாரினால் அடிப்பித்து சிலுவையில் அறையும்படி ஒப்பு கொடுக்கப்பட்டது யார்? இயேசு. இயேசுவை தேசாதிபதியின் அரண்மனையில் கொண்டு போனது யார்? போர் சேவகர். இயேசுவுக்கு உடுத்தப்பட்டது எது? சிவப்பான மேலங்கி. இயேசுவுக்கு சூடப்பட்டது எது? முள்முடி. சிலுவையில் அறையும்படி வெளியே கொண்டு போகப்பட்டது யார்?
இயேசு. சிரேனே ஊரான் யார்? சீமோன். அலெக்சந்தருக்கும் ரூப்புக்கும் தகப்பன் யார்? சீமோன். இயேசுவின் சிலுவையை சுமந்தது யார்? சிரேனே ஊரானாகிய சீமோன். கொல்கொதா என்பதன் அர்த்தம் என்ன? கபாலஸ்தலம். வெள்ளைப்போளம் கலந்த திராட்சரசம் யாருக்கு கொடுக்கப்பட்டது? இயேசுவுக்கு. சிலுவையில் அறையப்பட்டது யார்? இயேசு. எதை குறித்து சீட்டு போட்டார்கள்? இயேசுவின் வஸ்திரங்களை. இயேசு எப்போது சிலுவையில் அறையப்பட்டார்? மூன்றாம் மணி வேளையில். சிலுவையின் மேல் என்ன எழுதி கட்டப்பட்டது? யூதருடைய ராஜா. இயேசுவோடு கூட இரண்டு பக்கமும் சிலுவையில் அறையப்பட்டது யார்? இரண்டு கள்ளர். எந்த வேத வாக்கியம் நிறைவேறிற்று? அக்கிரமக்காரரில் ஒருவனாக எண்ணப்பட்டார். இயேசுவை தூஷித்தது யார்? அந்த வழியாய் நடந்து போகிறவர்கள். இயேசுவை பரியாசம் பண்ணினது யார்? பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும். இயேசுவை நிந்தித்தது யார்? அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டவர்கள். எப்போது பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று? ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரை. இயேசு எப்போது மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்? ஒன்பதாம் மணி நேரத்தில். இயேசு என்னவென்று சத்தமிட்டு கூப்பிட்டார்? எலோயி எலோயி லாமா சபக்தானி. எலோயி எலோயி லாமா சபக்தானி என்பதன் அர்த்தம் என்ன? என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? இயேசு யாரை கூப்பிடுகிறதாக அங்கே நின்று சிலர் கூறினர்? எலியாவை.
கடற்காளானை எடுத்து காடியில் தோய்த்து கோலில் மாட்டி யாருக்கு குடிக்க கொடுத்தார்கள்? இயேசுவுக்கு. மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டது யார்? இயேசு. இரண்டாக கிழிந்தது எது? தேவாலயத்தின் திரைச்சீலை. இந்த மனுஷன் தேவனுடைய குமாரன் என்று இயேசுவை கூறியது யார்? நூற்றுக்கு அதிபதி. தூரத்திலிருந்து சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை பார்த்து கொண்டிருந்தது யார்? சில ஸ்திரீகள். இயேசு கலிலேயாவில் இருந்தபோது அவருக்கு பின் சென்று ஊழியம் செய்து வந்தது யார்? மகதலேனா மரியாள். சின்ன யாக்கோபுக்கும் யோசேக்கும் தாய் யார்? மரியாள். கனம் பொருந்திய ஆலோசனைக்காரன் யார்? யோசேப்பு. அரிமத்திய ஊரான் யார்? யோசேப்பு. தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தவன் யார்? யோசேப்பு. பிலாத்துவிடம் துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டது யார்? யோசேப்பு. இயேசுவின் சரீரத்தை பெற்றுக்கொண்டது யார்? யோசேப்பு. இயேசுவின் உடல் எதினால் சுற்றப்பட்டது? மெல்லிய துப்பட்டியினால். கன்மலையில் வெட்டியிருந்த கல்லறை வைக்கப்பட்டது யார்? இயேசு. கல்லறையின் வாசலில் வைக்கப்பட்டது எது? ஒரு கல். இயேசு வைக்கப்பட்ட இடத்தை பார்த்தது யார்? மகதலேனா மரியாளும் யோசேயின் தாயாகிய மரியாளும். மாற்கு அதிகாரம் பதினாறு. ஓய்வு நாளில் இயேசுவுக்கு சுகந்த வர்க்கம் இடும்படி வந்தது யார்? மகதலேனா மரியாள், யாக்கோபின் தாயாகிய மரியாள், சலோமே என்பவர். தள்ளப்பட்டிருந்தது எது? கல்லறையின் வாசலில் வைக்கப்பட்ட கல். கல்லறைக்குள் வெள்ளையங்கி தரித்தவனாய் வலது பக்கத்தில் உட்கார்ந்திருந்தது யார்? ஒரு வாலிபன்.
உயிர்த்தெழுந்தது யார்? நசரேயனாகிய இயேசு. இயேசு எழுந்திருந்த பின்பு யாருக்கு முதன் முதல் தரிசனமானார்? மகதலேனா மரியாளுக்கு. மகதலேனா மரியாளிடமிருந்து எத்தனை பிசாசுகளை இயேசு துரத்தி இருந்தார்? ஏழு. சீஷரில் இரண்டு பேர் கிராமத்துக்கு நடந்து போகிறபோது மறுரூபமாய் தரிசனமானது யார்? இயேசு. பதினொருவரும் போஜன பந்தி இருக்கையில் தரிசனமானது யார்? இயேசு. உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் எதை பிரசங்கிக்க இயேசு கூறினார்? சுவிசேஷத்தை. யார் ரட்சிக்கப்படுவான்? விசுவாசமுள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவது யார்? விசுவாசியாதவன். பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தது யார்? கர்த்தர். அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினது யார்? கர்த்தர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யவும்.